ஆனால் நீங்கள் வன்மத்துக்காக மனசில் நினைக்கிற விஷயங்கள் பூரா சில ஆட்களுக்கு சப்போர்ட்டாக தான் அமையுதுப்பா. அதை நினைக்கும் போது வந்து நமக்கே வந்து சந்தோஷமாக தான் இருக்கும். உங்க மேலே யாரை பற்றி பேசுகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய சிவகுமார் அண்ணன் தன்னுடைய மனசில் இருக்கக்கூடிய வன்மங்களை, அதாவது தன்னால் முடியல, ஒரு விஷயம் முடியலன்னா இன்னொருத்தன் அதை நோக்கி பயணிக்கிறேன், அவனுக்கு சப்போர்ட் இருக்குன்னா சந்தோஷப்படுறவன் மனுஷன். பொறாமையில புலம்புறான்ல அவன்லாம் மனுஷனே கிடையாது. ஸோ நேற்று வெளியே போகும்போது கூட சிரிச்சுக்கிட்டே வந்து உங்களால் முடியாது அப்படின்னு பின்னாடி பேசக்கூடிய நபர்கள்லாம் பேசிகிட்டே இருப்பாங்க. ஆனால் உங்களால் முடியும், நான் பின்னாடி பேசுகிற நபர்களை சொன்னேன் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லிட்டு போனார்ல, அதில் ஆரம்பிச்சது முத்துக்குமரனுக்கு இருக்கிறதுலே நல்ல நேரம். கொஞ்சம் டவுனாக இருந்த ஆட்களை பூரா சோசியல் மீடியாவில் ஆக்டிவ் ஆக்கி விட்டாரு சிவாண்ணா. சி அந்த பேரை சொல்லக்கூடாது, ஆயில் அடி ஆயில் ஆயில் அடி சிவா தான். அவர் என்ன பண்ண, அவர் ஆரம்பிச்சு விட்டதில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே சோசியல் மீடியாவே பத்தி எரியுது. முத்துக்குமரனுக்கு எடிட் என்ன, அப்படி போகுது இப்படி போகுது. ஸோ முத்துக்குமரன் உள்ள இருக்கவங்க எப்படி டார்கெட் பண்ணுறாங்க அப்படின்றத ஒரு வீடியோவாக போட்டு அது வேற இப்போ ட்ரெண்டிங்கில் போய்கிட்டு இருக்கு. ஸோ இதெல்லாம் பண்ணதுக்கு காரணம், இதெல்லாம் ஆரம்பிச்சதுக்கு காரணம் ஒரே ஒருத்தர் சிவா தான். ஸோ சிவாத்தானுக்கு நம்மளுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம், நன்றிகளையும் தெரிவிச்சுக்கிறோம். இந்த மாதிரி ஒரு முத்துக்குமரனோட பிஆர் உள்ளேயே இருக்கார் அப்படின்னு தெரிஞ்சிருந்தா நாங்களாம் அடிச்சிருக்கவே மாட்டோம். சரி, வெளியே வரும்போது நீங்கள் பண்ண வேண்டிய விஷயங்களை சூப்பராக பண்ணி விட்டு வந்துட்டீங்க, வாழ்த்துக்கள் ஒன்று. ரெண்டாவது, அவர் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது ஏன் உங்களுக்கு பொறாமையாக இருக்குது, ஏன் அவ்வளோ தூரம் நீங்கள் பேசுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவன் வந்து ஒன்றுமே இல்லாத ஆள், ஒரு பேக்ரவுண்டுமே இல்லாத ஆளுக்கெல்லாம் இவ்வளோ சப்போர்ட் வருது. நான் இன்னாரோட பேரன் அந்த ஒரு இதில் வந்திருக்கேன், இவங்களோட புருஷன் அந்த ஒரு இதில் வந்திருக்கேன், எனக்கு சப்போர்ட் வரமாட்டேங்குதே அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கு வேற விதமாக ஒரு பதில் சொல்லலாம். சந்திரமுகியில் உங்களுக்கு பிடிச்ச ரஜினி சார் ஒரு டயலாக் சொல்லுவார், ஒன்று நம்ம அழகாக இருக்கணும், இல்லை அழகாக இருக்க போனால் கல்யாணம் பண்ணக்கூடாது. ஸோ அந்த மாதிரி ஒரு டயலாக் சொல்லுவார், பார்த்துருக்கீங்களா? ஸோ அந்த நிலைமை தான் உங்களுக்கு. ஒன்று நமக்குள்ள ஏதாவது டேலண்ட் இருக்கணும், இல்லை டேலண்ட் மட்டுமே இருக்கக்கூடிய இண்டஸ்ட்ரிக்குள்ளே தான் நான் போவேன்னு ஒத்த காலில் நிற்கக்கூடாது. எங்கிட்டோ வந்து ஏதோ உங்களுக்கு வர்றது இந்த மாதிரி வந்து புறம் பேசுறது, நல்லா வந்து இது பண்ணுறதெல்லாம் நல்லா பண்ணுறீங்களா, அந்த மாதிரி மோட்டிவேஷன், பெண்களை மட்டுமே குறிப்பாக போய் மோட்டிவேட் பண்ணுறது. ஒரு பசங்கிட்ட நீங்கள் வந்து நீ நல்லா விளையாடுவான்னு சொல்லியிருப்பீங்களா? ஏய் அருண் இருக்கார் அப்படின்றீங்க. அருண் வந்து லவ்வுங்க, லவ் அது வேற. நீ கேப்டனாக வருவோமா, நீ சூப்பராக வருவோமா, கிள்ளிக்கோ அப்படின்னு வந்து ஒருத்தவங்க நீட்டுவாங்கல்ல. ஸோ அந்த மாதிரி இருக்க ஆட்களோடய உங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்பெல்லாம் இருந்தனால தான் நீங்கள் முடிஞ்சு வெளியே வந்துட்டீங்க. இன்னொரு அதிர்ச்சிகரமான விஷயம் வெளியே வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் விழுந்த மீசையில மண் ஓட்டல் அப்படின்றதுக்காக நீங்கள் எதுவுமே பேச போறதில்லன்னு தெரியும். இந்த வாரம் உங்களை நாமினேட் பண்ண நபர்கள் இருக்காங்கல்ல, அது யார் யாருன்றதை எடுத்து பாருங்க. நீங்க வெளியே வரும்போது பயங்கரமா ஃபீல் பண்ணி பேசினாங்கல்ல, அவன் யார் யாருன்றதை எடுத்து பாருங்க. இந்த கேமை பத்தி சுத்தமான ஒரு புரிதல் இல்லாம உள்ள வந்துட்டு சுத்தமாவே புரிதல் இல்லாம வெளியே போற நபர்கள்ல முதல் வரிசையில உங்களோட பேர் எழுதப்படும்ன்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. சிவகுமார், முத்துக்குமார் சப்போர்ட்டா போன ஒருத்தர், முத்துக்குமரனுக்கு ஒரு பிஆர் வேலை பார்த்த ஒருத்தர் அப்படின்னு சொல்லிக்கலாம். கருத்துக்களை பதிவிடுங்க மக்களே. நன்றி சிவகுமார்னா.